ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சந்துரு. ஸோ இன்றைக்கி நாம பார்க்க போகிற அழகான திரைப்படத்தோட திரை விமர்சனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதாவது திருமலை புரொடக்ஷன்ஸ் கே கருப்புசாமி அவருடைய தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் ஒண்டி முனியும் நல்ல பாடலும் அப்படிங்கிற படத்தை வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதோட கிளிப்ஸை வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மற்றும் டீசரை வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் வந்து வெளியிட்டாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா முருகேசன் அவர் வந்து கதை நாயகன் நடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நாயகன் விகடன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காப்ப. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயன், சேனாபதி மற்றும் கௌசிகா மற்றும் சித்ரா, இப்படி நிறைய நடிகர்கள் வந்து சூப்பராக வந்து நடிச்சிருக்காங்க. தன்னுடைய பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இயக்கி யார் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னாங்க சுகவனம், இசையை வந்து பார்த்தீங்கன்னா என்டிஆர் மற்றும் ஒளிப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா விமல். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய போர்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னாங்க, அதாவது ஒரு சிறு விவசாயி வந்து ஒரு கிராமத்தில் வந்து தன்னுடைய நேர்த்தி கடனுக்காக ஒண்டி முனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிடாயை வந்து நேர்ந்து விடுறாரு. ஸோ அந்த கிடாயை வந்து அவர் வந்து வெட்டி நேர்த்தி கடனை வந்து முடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத வந்து இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. படத்தோட கதைக்கு நாம் வருவோம். அதாவது ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல படம் என்கின்ற பரோட்டா முருகேசன் அவர்கள் தன்னுடைய மகன் மற்றும் மகளோட வாழ்ந்து வராங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு உடல் உபாதைக்காக ஒரு நோய் வாய்ப்பட்டிருக்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மகனை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி ஒண்டிமுனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டு, ஸோ நான் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டா நான் வந்து உங்களுக்கு வந்து கெடா வந்து வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக வந்து உயிர் பிழைச்சிடறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒண்டிமுனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளூரில் அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பன்னாடிகளுடைய கட்டமைப்பில் வந்து இருக்கிறதுனால பல நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருவிழா நடத்தாமல் இருந்திருக்காங்க. ஸோ இந்த திருவிழாவை எப்படி நடத்துவதற்காக அந்த ரெண்டு பண்ணாடிகள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாப்புல. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுடைய வரதட்சணைக்காக வந்து நகை வந்து போட முடியாதனால வீட்டுக்கு வந்து அனுப்பிடுறாப்புல. தன்னுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய காதலுக்காக கிடாயை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா விற்று வந்து பைக் வாங்கணும், மோட்டார் சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இது பண்ணுறாப்புல. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாடலாக இருக்கும் கதைநாயகன் பரோட்டா முருகேசன் அவர்கள் வந்து தன்னுடைய குடும்ப பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து ஊர் பிரச்சனை, ஊர் அரசியல் இதையெல்லாம் தாண்டி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒண்டி முனிக்கு வந்து கெடா வெட்டினாரா இல்லையா அப்படிங்கிறத வந்து படத்தோட மீதி கதை. ஸோ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயிரோட்டமான கதை வந்து இந்த கொங்கு மன்னனுடைய கதை, ஒரு ஏழை விவசாயினுடைய கதை, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. இயக்குனர் சுகவனம் அவர்களுக்கு மற்றும் படத்தை தயாரித்த கே கருப்புசாமி அவர்களுக்கு எனது மிகமாத நன்றி. ஸோ விகடன் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இயல்பாக வந்து காமெடி வந்து கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள், நன்றி, thank you.